ஆனந்த வணக்கம் கோலாலம்பூர் அன்பர்களே, நண்பர்களே. செல்வம், வெற்றி, ஆனந்தம், தெய்வீகமான வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா? ஆம் என்றால் மே அஞ்சாம் தேதி நான் நடத்தக்கூடிய தன்னை உணரும் ஆனந்தமான தன்னை உணரும் பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். ஆம், தன்னை உணர்தல் என்றால் என்ன? நம்ம ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், தேவை இருக்கும், குறிக்கோள் இருக்கும், கனவுகள் இருக்கும், இல்ல பிரச்சனை தடைகள் இருக்கும். எப்படி நம்ம வாழ்க்கையில நேர்மறை ஆற்றல் அபரீதமாக பெருக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை போக்கணும் அப்படிங்கறதான் இந்த பயிற்சியில நான் நேரடியா வந்து சொல்லித்தர இருக்கேன்.
கிட்ட போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன். அதுலேருந்து விடாமல் மைத்ரு முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிட்டு இருக்கேன். அதில் நான் அஞ்சு கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வந்து எனக்கு ஒரு பெரிய உங்களால் தான் அது முடிஞ்சுது. கண்டிப்பாக முடிஞ்சது.
வாழ்க வாழ்க.
வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால். தேசிய கூட்டுறவு ஆணையத்தின் இருநூறு மில்லியன் சுழல் நிதி இந்திய கூட்டுறவு கழகங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள், டத்தோ ரமணன் அறிவுறுத்து. தேசம் செய்திகள் குணலன் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். தேசிய கூட்டுறவு ஆணையத்தின் கீழ் ஒவ்வொரு ஆண்டும் இருநூறு மில்லியன் வெள்ளி சுழல் நிதியாக ஒதுக்கப்படுவதால் அதனை கடனாக பெற்று தொழிலில் முன்னேறுங்கள் என்று தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் ராமகிருஷ்ணன் அறிவுறுத்தியுள்ளார். நாட்டில் உள்ள கூட்டுறவு கழகங்கள் இந்த நிதியை கடனாக பெற்று முதலீடுகளை செய்யலாம். இந்த கடன் தொகைக்கு நான்கு சதவீதம் மட்டுமே வட்டி விதிக்கப்படுகிறது என்று கோப்ரிமாஸ் கூட்டுறவு கழகத்தின் ஆண்டு கூட்டத்தை தொடக்கி வைத்து உரையாற்றிய போது டத்தோ ரமணன் அவ்வாறு குறிப்பிட்டார்.
நம்மளோட நாட்டில் வந்து நானூறு கோஆப்ரேட்டிவ்ஸ் இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டீன் கோஆப்ரேட்டிவ் இருக்குது, two hundred fifty thousand members இருக்காங்க இந்த கோஆப்ரேட்டிவ்ல. நம்மளோட டோட்டல் பொருளையான ரெவன்யூ நம்மளுக்கு வந்து three hundred thirty four million தான். நம்மள கேட்கறது வந்து இது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு. ஆனால் நம்மள எல்லா கோஆப்ரேட்டிவ் நம்மளோட நாட்டில் பார்த்து பார்த்தோன்னா the total revenue வந்து sixty four point five billion. நம்மள ஒரு பர்சன்ட்க்கும் நம்மள வரல, ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்ல இருக்கோம்.
இந்த தேசிய கூட்டுறவு ஆணையத்தின் சுழல் நிதி குறித்து இந்திய கூட்டுறவு கழகங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. இது ஒரு மிக சிறந்த வாய்ப்பாகும். கூட்டுறவு கழகங்கள் இதன் வாயிலாக வருமானங்களை எட்டலாம். ஆகையால் அவர்கள் இதனை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று டத்தோ ரமணன் தெரிவித்தார்.
ஸோ எனக்கு வந்து இன்னும் hundred and sixty seven million இருக்குது. ஆனால் என்ன சொல்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவங்கள வந்து இந்த இந்த இனிஷியேட்டிவ் எல்லாம் இருக்குது, இந்த பெனிஃபிட் எல்லாம் இருக்குது, இந்த பந்த்வான் பிஞ்சாமான் எல்லாம் இருக்குது. ஆனால் அவங்கள வந்து எடுக்கலைன்னா நம்மள வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தயவு செஞ்சு எல்லா கோஆப்ரேட்டிவோட கூட்டாளிகிட்ட அவங்கள வந்து போயிட்டு சொல்லணும்.
முப்பது மில்லியன் வரைக்கும் ஒரு ஒரு லேண்ட் வாங்குறதுக்கு வந்து லோன் கொடுக்குறோம் எஸ்கேஎம் மூலியமா.
இந்த இருநூறு மில்லியன் வெள்ளிகள் இதுவரை முப்பத்தி மூன்று பில்லியன் மட்டுமே பயன்படுத்தியுள்ளது. நாட்டில் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு இந்திய கூட்டுறவு கழகங்கள் உள்ளன. ஆனால் இருபத்தி ஐந்து கூட்டுறவு கழகங்கள் மட்டுமே இந்த நிதியை பயன்படுத்தியுள்ளன. இதற்கு இந்திய கூட்டுறவு கழகங்களிடையே போதுமான விழிப்புணர்வு இல்லாததே முக்கிய காரணமாக உள்ளது என்றார் அவர். அரசாங்கம் மேற்கொள்ளும் பல திட்டங்கள் குறித்து அடிக்கடி அறிவிப்புகள் செய்யப்படுகிறது. ஊடகங்கள் அதனை சிரமம் பாராமல் மக்களுக்கு கொண்டு சேர்க்கின்றன. ஆனால் சிலர் அதனை பொருட்படுத்துவதில்லை. இந்த இருநூறு மில்லியன் நிதி குறித்து கோப்ரிமா சங்க உறுப்பினர்களுக்கு கூட தெரியவில்லை. நமக்கு தேவை என்றால் நாம் தான் உதவிகளை தேடி செல்ல வேண்டும். வாய்ப்புகளை நம் வீடு தேடி வரும் என்றால் எதுவும் கிடைக்காது. ஆகையால் இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று டத்தோ ரமணன் வலியுறுத்தினார். கோப்ரிமாஸ் கூட்டுறவு கழகத்திற்கு ஒரு லட்சம் ரிங்கேட் உதவி மானியம். இந்திய கூட்டுறவு கழகங்கள் இன்னும் சிறப்புடன் செயல்பட வாய்ப்பு. துணை அமைச்சர் டத்தோ ரமணன் நம்பிக்கை. தேசம் செய்திகள் குணலன் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். மலேசிய கூட்டுறவு ஆணையம் மேற்கொண்டு பல்வேறு நடவடிக்கைகள் வழி வரும் ஆண்டுகளில் இந்திய கூட்டுறவு கழகங்கள் இன்னும் சிறப்புடன் செயல்படும் என்று தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் கூறினார். இதன் வழி சமூக மக்களின் பொருளாதார மேம்பாடு காணும். கோப்ரிமாஸ்க்கு மலேசிய கூட்டுறவு ஆணையத்தின் கீழ் ஒரு லட்சம் ரிங்கிட் உதவி மானியம் வழங்கப்படுகின்றது. இது அவர்களின் தேவையை பூர்த்தி செய்து அதன் உறுப்பினர்கள் பயன்பெறும் வகையில் திட்டங்களை மேற்கொள்வார்கள் என்று டத்தோ ரமணன் நம்பிக்கை தெரிவித்தார்.
Maximum tiga puluh juta kita bagi pinjaman. Pinjaman kalau pinjam daripada bank, bank lender நம்ம எடுத்தோம்னா ஆறு பர்சன்ட் நம்ம கட்டணும். இங்க இங்க எஸ்கேஎம்ல இருந்து எடுத்தீங்கன்னா நாலே நாலு பர்சன்ட் தான் நீங்க கட்டுறீங்க. And is a reducing balance. So தயவு செஞ்சு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் எடுங்க. இன்னைக்கு வந்து முக்கியமா வந்து நம்மள காப்ரி மாஸ்க்கு வந்து கெலுலுசான் கிராண்ட் கிராண்ட் வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் நம்மள கொடுத்துருக்கோம். அவங்களோட பிஸ்னஸ் பெனிஃபிட்க்கு, அவங்களோட மெம்பர்ஸ்க்கு, அவங்களோட ப்ரோக்ராம் செய்ததுக்கு எப்படி காப்ரிமாஸ் வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்து போக போறாங்க, நம்மள வந்து ஒரு ஸ்டார்டிங்க்கு நம்மள வந்து இந்த உதவி கொடுத்துருக்கோம்.
மலேசிய கூட்டுறவு ஆணையத்தின் வாயிலாக கோப்ரிமாஸ் கூட்டுறவு கழகத்திற்கு ஒரு லட்சம் ரிங்கிட் உதவி மானியம் வழங்கப்படும். இந்த மானியம் கோப்ரிமாஸின் வணிகத்தை விரிவுபடுத்துவதுடன் உறுப்பினர்களுக்கு பயனளிக்கும் என்று டத்தோ ரமணன் குறிப்பிட்டார். கோப்ரிமாஸ் எனப்படும் மலேசிய இந்திய உணவக உரிமையாளர்கள் கூட்டுறவு கழகத்தின் பதினோராவது ஆண்டு கூட்டம் மே மூன்றாம் தேதி நடைபெற்றது. இக்கூட்டத்தை தொடக்கி வைத்து உரையாற்றிய துணை அமைச்சர் டத்தோ ரமணன் இந்த அறிவிப்பை செய்தார். கூட்டுறவு கழகம் என்பது தேசிய பொருளாதாரத்தை மேம்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பொருளாதார மேம்பாட்டிற்கு முதலீட்டாளர்கள் பெரிய நிறுவனங்களின் சார்ந்திருப்பதை குறைப்பதற்கு இது ஒரு சிறந்த வழியாகும் என்று டத்தோ ரமணன் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு இந்திய கூட்டுறவு கழகங்கள் நாடு முழுவதும் செயல்பட்டு வருகின்றன.
இக்கூட்டுறவு கழகங்களில் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் உறுப்பினர்களாக உள்ளனர். முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு இந்திய கூட்டுறவு நிறுவனங்களின் மொத்த சொத்து ஒன்று புள்ளி எழுபத்தி ஐந்து பில்லியன் ரிங்கிட்டை எட்டியுள்ளது. இதன் மொத்த பங்கு மூலதனம் அறுநூற்றி பதினெட்டு புள்ளி எழுபத்தி நான்கு மில்லியன் ரிங்கிட்டை எட்டியுள்ளதாக டத்தோ ரமணன் மேலும் அவ்வாறு குறிப்பிட்டார். வாழை இலை தட்டுப்பாடு, முருங்கைக்காய் கறிவேப்பிலை விலை அதிகரிப்பு, உணவுப் பொருட்கள் கிடங்கை அமைக்க கோபிரிமாஸ் இலக்கு, சுரேஷ் தகவல். இந்திய உணவகங்களுக்கு வாழை இலை பற்றாக்குறை மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பதாக கோபிரிமாஸ் தலைவர் சுரேஷ் கூறினார். இந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்வதற்காக சொந்தமாக வாழை மரங்களை நடுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் இந்திய உணவகங்கள் பயன்பெறும் வகையில் உணவுப் பொருட்கள் கிடங்கை அமைக்கவும் கோபிரிமாஸ் இலக்கு கொண்டுள்ளதாக கோபிரிமாஸ் ஆண்டு கூட்டத்தின் போது செய்தியாளர்களிடம் சுரேஷ் அவ்வாறு தெரிவித்தார்.
நிறையா வந்து ஜாமான்கள் வேற நம்ம பாய்க்கிற மசாலா தூள்லேருந்து இருக்கட்டும், பருப்பு இதெல்லாமே வந்து விலைவாசி நிறையா ஏறிக்கிட்டே இருக்குது. எங்கனாலே கண்ட்ரோல் பண்ண முடியல இந்த விஷயத்த. என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி நம்ம வந்து கரன்சி வேறு ஃப்ளக்சுவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிற வாசி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு விலையில இருக்குது ஜாமான். அப்போ கடையில் அன்னாட சைன் போர்டை மாற்ற முடியாது. நாங்கள் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிக்கிருக்கோம். கோழியை வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கோழி வந்து இங்கே தான் திருநா பண்ணுறாங்க. ஆனால் வந்து விலை ஏறிக்கிட்டே போகுது. ஏன்னா சாப்பாடு வந்து அதோட சாப்பாடு தீனி வந்து வெளிநாட்டிலேருந்து வருது. ஸோ அதனால் கோழியோட விலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி ஃப்ளக்சுவேட் பண்ணிகிட்டே போகுது. இந்த மாதிரி ஒரு வே ஹவுசிங் இந்த மாதிரி ஏதோ செஞ்சோம்னு சொன்னால் இந்த சாப்பாடு பொருளை வந்து எங்களால் கட்டுப்படுத்தி எங்களை ரெஸ்டாரண்ட்டை வந்து ஒரே நிர்ணயிக்க பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இந்த இரு திட்டங்களுக்கும் உதவும் வகையில் தொழில் முனைவோர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் டத்தோ ரமணன் ஒரு லட்சம் ரிங்கிட்டை சிறப்பு நிதியை மானியமாக அறிவித்தார். நாடு தழுவிய நிலையில் இருக்கும் இந்திய உணவக உரிமையாளர்களின் அத்தியாவசிய பொருட்கள் விலை உயர்வு, குறிப்பாக சமையல் பொருட்கள் உயர்வு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் கோபிரிமாஸ் கூட்டுறவு கழகம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக சுரேஷ் குறிப்பிட்டார்.
ஹண்ட்ரட் தௌசண்ட் மட்டும் டாக்டர் ரமணன் சொல்லல, பட் இன்னும் நிறையா இருக்குது, எடுத்துங்க வாங்கன்னு சொல்லி சொல்லி தான் சொல்லியிருக்காரு. பட் இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்காண்டி இங்கே வந்தது ஒரு நல்ல விஷயம் கொடுத்து போயிருக்காரு. இந்த வேலையில ரொம்ப நன்றி அவருக்கு.
கோபிரிமாஸ் எனப்படும் மலேசிய இந்திய உணவக உரிமையாளர்கள் கூட்டுறவு கழகம் அமைக்கப்பட்டு அது மிக சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. உணவுப் பொருட்களுக்கான அடிப்படை விலை அடிக்கடி உயர்ந்து வருகிறது. இப்பிரச்சினைக்கு தீர்வு காண பெரிய அளவிலான உணவு கிடங்கு ஒன்று அமைக்க கூட்டுறவு கழகம் திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் உணவகத்துறைக்கு தேவையான அடிப்படையிலான பொருட்களை வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ள முடியும். இதனை நியாயமான முறையில் உணவக உரிமையாளர்களுக்கு விற்க முடியும் என்று சுரேஷ் தெரிவித்தார்.
அது மட்டும் இல்லாமல் டவுன் கறி சொன்ன மாதிரி டவுன் கறி வந்துட்டு பதினேழரை வெள்ளி இன்னைக்கு இப்போ கிலோ. அதை வந்து கிடைக்க மாட்டேங்குது. லேட்டாக போனீங்கன்னா கிடைக்காது உங்களுக்கு. ஸோ அப்போ நீங்கள் பார்த்தீங்க சின்ன சின்ன மார்க்கெட்டில் வாங்கினாங்கன்னா என்ன விலையா இருக்கும்ன்ட்டு. ஃப்ரீயாக கொடுத்துக்கிற ஜாமான் வந்து இன்னைக்கு பதினேழரை வெள்ளிங்க. ஸோ அதே மாதிரி இந்த டவுன் கறி வந்துட்டு நம்ம சமுதாயம் மட்டும் பாய்க்கல, சீனவர்கள் பாய்க்கிறாங்க, மலாய்க்காரங்க பாய்க்கிறாங்க, எல்லா சாப்பாடுக்கும் பாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல தொழிலாக இருக்கும். இது வந்து இதெல்லாம் செஞ்சோம்னா நம்மளுக்கு கோஆப்ரேட்டிவ்க்கும் சப்போர்ட்டாக இருக்கும், ரெஸ்டாரண்ட்டுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். சேம் டைம் இந்த கோஆப்ரேட்டிவும் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்.
டத்தோ ரமணன் அறிவித்த நிதி முதல் கட்ட நிதியாக இருந்தாலும் எங்கள் திட்டத்திற்கு இன்னும் அதிகமான உதவிகள் தேவைப்படுகிறது. இதற்கு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் வழிகாட்டுவார் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று சுரேஷ் குறிப்பிட்டார். கோப்ரிமாஸ் கூட்டுறவு கழகத்தின் பதினோராம் ஆண்டு கூட்டத்தில் அதன் ஆலோசகர் டத்தோ ரேனா ராமலிங்கம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சிலாங்கூர் மாநில மஇகா இளைஞர் மகளிர் புத்ரா புத்ரி தேர்தல் வேட்புமனு தாக்கல் சிறப்பாக நடந்தேறியது. சிலாங்கூர் மாநில மஇகா இளைஞர் மகளிர் புத்ரா புத்ரி தேர்தலையொட்டி வேட்புமனு தாக்கல் அண்மையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி மஇகா தலைமையகத்தின் நேதாஜி மண்டபத்தில் நடைபெற்றது. இதற்கு சிலாங்கூர் மாநில மஇகா தொடர்பு குழு தலைவர் எம் பி ராஜா தலைமையேற்றார். இம்மாநிலத்தில் உள்ள இருபத்தி இரண்டு மஇகா இளைஞர் பிரிவு தொகுதி தலைவர் மற்றும் துணைத் தலைவர்களுக்காக தேர்தல் நடத்தப்படவிருக்கிறது. இதன் பொருட்டு நடைபெற்ற இந்த வேட்புமனு தாக்கல் நிகழ்ச்சியில் இம்மாநில மஇகா துணைத் தலைவர் டாக்டர் ரவிச்சந்திரனும் கலந்து கொண்டார். பதினான்கு தொகுதிகளுக்கான தலைவர் மற்றும் துணைத் தலைவர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்களில் சுந்தரம் குப்புசாமி நான்காவது முறையாக அம்பாங் தொகுதி இளைஞர் பிரிவு தலைவராக வெற்றி பெற்றுள்ளார். அதே வேளையில் ஆறு தொகுதிகளுக்கான தலைவர் துணைத் தலைவர் பொறுப்புக்கும் போட்டி நிலவும் என்று தெரிவிக்கப்பட்டது. வீட்டுக்கு ஒரு தமிழ் நாளேடு வாங்க வேண்டும், ஆதிகுமணன் நினைவு விழாவில் டத்தோ ரேனா ராமலிங்கம் வேண்டுகோள். தமிழ் படிக்க தெரிந்த அனைவரும் வீட்டுக்கு ஒரு தமிழ் நாளேடுகளை வாங்கி ஆதரவு தர வேண்டும் என்று தாமரை குழுமத்தின் தலைமை இயக்குநர் டத்தோ ரேனா ராமலிங்கம் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் பத்திரிகை உலகின் நாயகன் இளைய தமிழவேள் ஆதிகுமணனின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு விழா தொழிலாளர் தினம் மே ஒன்றாம் நாள் மாலையில் சிரம்பானில் நடைபெற்றது.
அதாவது தமிழ் பத்திரிக்கை, தமிழ் இந்த நாட்டில் இன்னும் வளரணுன்னா நம்ம நிச்சயமாக வந்து ஆன்லைன் ஆன்லைன் இருக்கட்டும், தமிழ் பத்திரிக்கை ஒன்றாவது வாங்கி படிக்கலைனாலும் பரவாயில்ல, ஒரு ஆதரவு கொடுங்க. அதாவது தமிழ் பத்திரிக்கை வந்து தமிழ் இந்த நாட்டில் வந்து நிச்சயமாக வந்து இன்னும் இருக்கணும். தமிழ் பத்திரிக்கை வந்து அதாவது என்னென்னா, இதுக்கு வந்து இந்த தமிழ் தெரியலனாலேங்க வாழ்க்கையில் வந்து இந்த ஒரு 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 புரியாது உங்களுக்கு. அது அது அந்த தமிழில் வந்து சுவாசிக்கக்கூடியவங்களுக்கு தான் இது தெரியும்.
நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் எழுத்தாளர் சங்கம், மலேசிய தமிழ் எழுத்தாளர் மன்றம் மற்றும் மலேசியா பைந்தமிழ் கழகம் ஆகிய தமிழ் அமைப்புகளின் ஆதரவோடு ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சி தமிழ் பள்ளியில் நடைபெற்றது. திட்டமிட்டபடி மாலை ஐந்து முப்பது அளவில் தமிழ் வாழ்த்து நடனத்துடன் தொடங்கிய இந்த நிகழ்வில் நகரி மாநில தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் சார்பில் கருணாகரன் வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து நெகிரி செம்பிலான் மாநில தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் அமுத இளம்பரிதி தலைமையுரையாற்றினார்.
மலேசிய மருத்துவ சங்கத்தின் முன்னாள் தலைவரும் முன்னாள் அரசியல்வாதியுமான டாக்டர் ஞானபாஸ்கரன் சிறப்புரையாற்றினார். காலமறிந்து ஒருவரின் தேவையறிந்து உதவும் தன்மை கொண்ட ஆதியின் குணநலன்கள் பத்திரிகை போராட்டம் குறித்ததெல்லாம். அவருக்கு பின் ரேனா ராமலிங்கம் அடுத்த சிறப்புரை ஆற்றிய வேளையில் ஆதியின் சிறப்புகள் குறித்தும் பேசினார். ஆழமான ஆராய்ச்சி கட்டுரைகளை படைத்து தமிழ் ஊடகத்தினர் மற்றும் வாசகர் மத்தியில் நல்ல அறிமுகம் பெற்ற மலாக்கா முத்துகிருஷ்ணன், சிரமான் வழக்கறிஞர் சிவராம் ஆகிய இருவரும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அங்கமாக மலேசிய தமிழ் இயல் எழுத்தாளர் மன்றத்தின் சார்பில் டாக்டர் ஞானபாஸ்கரன் சிறப்பு செய்யப்பட்டார். நகரி சட்டமன்ற முன்னாள் சபாநாயகர் எம் ரவி, ஜத்து ரேனா இருவரும் இவருக்கு சிறப்பு செய்தனர். பினாங்கில் தக்காளி பழ விற்பனையில் பல விலை மாற்றங்கள். பினாங்கு இந்து இயக்கம் விசாரித்த தகவலில் அதிர்ச்சி. பினாங்கு மாநிலத்தில் தக்காளி பழத்திற்கு பலதரப்பட்ட விலை அறிக்கைகளை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளதாக பினாங்கு இந்து இயக்கத்தின் தலைவர் திரு முருகையா கூறினார். பினாங்கு இந்து இயக்கம் கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து பேரங்காடியிலும் காலை சந்தைகளிலும் மேற்கொண்ட விற்பனை விலைப்பட்டியலில் இது கண்டறியப்பட்டதாக முருகையா தெரிவித்தார். பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற பல புகாரின் அடிப்படையில் இந்த விலை பரிசோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. காலை மாலை சந்தைகளில் சுமார் இருநூற்றி ஐம்பது விழுக்காடு வரை அதிக விலையில் விற்பனையாகி வருவதாக முருகையா குறிப்பிட்டார். சுமார் ஆறு விற்பனை மைய இடங்களில் தக்காளி பழ விற்பனையில் உள்ள விலை மாற்றங்களை காண முடிந்தது. ஒரு கிலோ தக்காளியின் விலை இரண்டு வெள்ளி முதல் நான்கு வெள்ளி வரையில் பலதரப்பட்ட விலைகளில் விற்பனை செய்யப்படுகிறது. இதுபோன்ற வித்தியாசமான விலையில் விற்பனை செய்து வரும் பேரங்காடிகளிலும் சந்தைகளிலும் நம் உள்நாட்டு பொருள் விற்பனை வாரியமும் வாழ்வாதார மையமும் இணைந்து உடனடி சோதனை செய்து உண்மை விலைப்பட்டியலை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று பினாங்கு இந்து இயக்கம் கேட்டுக்கொள்கிறது. மேலும் பல காலை மாலை சந்தைகளில் விற்பனை செய்யப்படும் காய்கறிகளுக்கு விற்பனை விலைப்பட்டியல் பதாதைகள் அறவே வைப்பதில்லை. ஆகவே மாநிலத்திலுள்ள அனைத்து விரணை மையங்களும் பழங்கள் மற்றும் காய்கறிகளை ஒரே மாதிரியான விலையில் விற்பனை செய்வதோடு அதன் விலைப்பட்டியலையும் பார்வைக்கு வைக்குமாறு பினாங்கு இந்து இயக்கம் கேட்டுக்கொள்வதோடு விலை சம்பந்தப்பட்ட அரசாங்க அதிகாரிகள் அடிக்கடி விற்பனை விலை சோதனைகளை செய்து வர வேண்டுவதோடு அதன் விலை தகவலையும் பொதுமக்கள் இணையம் வழி எளிதாக கண்டறிய இணைய தொடர்பு முகவரியை மக்களுக்கு தர வேண்டும் என்று முருகையா கேட்டுக்கொண்டார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.